இந்த சாதாரண மக்களை, எளிய மக்களை, உங்க வாக்குறுதியை நம்பி ஓட்டு போட்ட மக்களை எந்த அளவுக்கு வஞ்சிக்க முடியுமோ, துன்புறுத்த முடியுமோ இந்த நிலையில இது வச்சிருங்க. முதல்வர் அவர்களுக்கு, மாண்புமிகு முதல்வர்களுக்கும் துணை முதல்வர் அவர்களுக்கும் ஒரு நிமிஷம் தான் இது. ஒரு நிமிஷத்துல எங்க கோரிக்கை நிறைவேற்ற முடியும். சென்னை மாநகராட்சியில ராம்கிக்கு வேலை இடங்கள் கொடுத்தது போக எங்க வேலை காலியா தான் இருக்கு. எங்க வேலையை ஒரே நிமிஷத்துல இந்த கோரிக்கை நிறைவேற்ற முடியும். இது ஜனவரி எலெக்ஷன் அறிவிப்பு பிப்ரவரி மாசத்துக்குள்ள வந்துரும். எப்படி எங்களை எல்லாரும் என்ன வச்சுட்டு என்ன பண்ண போறாங்கன்றதை பத்தி அரசாங்கம் யோசிக்கணும். ரெண்டாவது இன்னொரு விஷயமும் சொல்றாங்க, ரிமாண்ட் பண்றதுக்கு ரெடியா இருக்கோம், ஜெயில வச்சிருவோம். நாங்க ஒரு விஷயத்த ரொம்ப தெளிவா இருக்கோம். எங்க தொழிலாளர்களை ஜெயில வச்சா யாருமே பெயில் கேட்க போறது இல்ல, யாருமே பெயிலுக்கு அப்ளை பண்ணவும் மாட்டோம். ஜெயிலுக்குள்ளதான் இருப்பாங்க. ஜெயிலுக்குள்ள இருந்து மக்கள் எங்களுக்கு பதில் சொல்லுவாங்க, மக்கள் நியாயம் சொல்லுவாங்க. நாங்க சொல்லும்போது சொல்றோம், ஒரு ஜெயிலுக்கு வைக்கணும்னா வைங்க, எங்க மக்களை தூக்கின்னு போய் உங்க சாதாரண வாக்குறுதியை நம்பி ஓட்டு போட்ட ஜனங்க, அடித்தட்டு மக்கள், அருந்ததி ஆதிதிராவிட சமூகத்தை சேர்ந்தவங்க ஜெயில வைக்கணும்னா வைங்க. இப்படி வச்சா யாருமே பெயில் போட மாட்டோம், யாருமே ஜாமீன் கேட்கவும் மாட்டோம். ஜாமீன் கேட்காம சிறையிலையும் போய் இந்த போராட்டம் தொடரும். எங்க மக்களுடைய கண்ணீரும் கவலையும் யாரையும் சும்மா விடாது. இருக்கிறதுலே அதிகமான நெருக்கடி கஷ்டத்துலயும் இருக்காங்க. என்னன்னா அமைச்சர்களுக்குள்ள ஈகோனால இது நிக்குதா, அதிகாரிகளுடைய தப்பான நடவடிக்கைனால நிக்குதா, பல்வேறு குழப்பங்களுக்குள்ளே எங்களை மட்டும் வஞ்சிக்கிறாங்க. மற்ற துறையெல்லாம் சேர்ந்தவங்களும் பேசுறதுக்கு ரெடியா இருக்காங்க, அவங்களாம் பேசட்டும், அவங்களுக்கு கொடுக்கட்டும். ஆனா என்ன தூய்மை பணியாளர் செஞ்ச பாவம் என்ன? அவங்க பாட்டு வேலை பார்த்துருந்தாங்க 31/7 வரைக்கும். ஏன் வேலை வேணான்ற கோரிக்கை கூட சொல்றாங்கன்னா 10-15 வருஷம் சர்வீஸ் அழியுது. சம்பளத்தை எப்ப வேணா மாத்தி அமைப்பேன் அப்பாயின்மெண்ட் ஆர்டரை சொல்றான். அவன் திருப்பி புதுசா எந்த இடத்துல ஆரம்பிச்சாலும் அங்க போய் சேரணும்னு சொல்றான். அப்போ டிரான்ஸ்பர் பண்ணுவேன்னு சொல்றான். சாதாரண ஜனங்களை தூக்கி டிரான்ஸ்பர் பண்றதோ 10-15 வருஷம் சர்வீஸ் அழிக்கிறதோ ஒரு மனிதாபிமானமற்ற செயல். இதனாலதான் ராம்கி கான்ட்ராக்ட் வேணான்றோம். ராம்கி கான்ட்ராக்ட் போகாம இன்னைக்கு வரைக்கும் நிக்கிறதுக்கு காரணம் எங்க சர்வீஸ் அழியுது, எங்க ஜனங்களுடைய ரத்தம் வேர்வை உழைச்ச இந்த சர்வீஸ் அழியுது. இதுல வந்து யாரு குறுக்கில வந்தாலும் யார் நின்னாலும் எங்க போராட்டம் தொடரும், தொய்வு இல்லாம தொடரும். நாங்க வந்து எதுக்கும் சமரசம் இல்லாம சிறைக்கு ஒண்ணு 2026 ஆங்கில புத்தாண்டு நீங்க சொல்ல வரீங்கன்னா யாருக்கு சொல்ல போறீங்க? எங்க ஜனங்க ஆங்கில புத்தாண்டு வாழ்றதா சாவறதா கேட்டுதான் களத்துல நிக்கிறாங்க. நீ கண்ணப்பர் திடல்ல உள்ள இருக்காங்க, இது தாண்டி 10 மண்டபத்துல இருக்காங்க. எல்லாரும் திருப்பி நீங்க வெளியே விட்டாலும் போராடுவாங்க. ரெண்டாவது வெளியும் விடல. முக்கியமான விஷயம், நேத்து 10 மணி கைது செஞ்சவங்கள நீங்க 3-5 வரைக்கும் ஆகுது, எல்லாரும் இங்கதான் வச்சிருக்காங்க. அப்ப அவங்களுக்கு ஒரு நினைப்பு இருக்கு, எங்களை ஜனங்கள்லாம் வந்து மண்டபத்துக்குள்ளேயே சிறைக்கு வைக்கிறதுக்கு தான் தகுதி படைச்சவங்கன்னு அவங்க நினைச்சுக்கிறாங்க. அப்படி அவங்களுக்கு என்ன இருக்குன்னா எங்க போராட்டம் வலிமையான விதத்தில் தொடரும். ஆங்கில புத்தாண்டு இன்னைக்கு இரவு வருதுன்னா எல்லாரும் ஆங்கில புத்தாண்டு வாழ் சொல்றாங்கன்னா எங்களுக்கு தீபாவளி கருப்பு தீபாவளி, கிறிஸ்துமஸ் கருப்பு, இது கருப்பு கிறிஸ்துமஸ். இப்போ புத்தாண்டு ஆங்கில புத்தாண்டும் எங்களுக்கு எங்க வாழ்க்கையை பறிச்ச ஆண்டா அமையும். இது ஆட்சிக்கு, இந்த ஆட்சிக்கு இந்த ஆண்டு எப்படி போய் செல்லுன்றதுக்கு இது ஒரு மிகப்பெரிய சான்றா அமையும். அதனால முதல்வர் அவர்கள், துணை முதல்வர் அவர்கள், ஒரு நிமிஷ பிரச்சனை அது. இதை தீர்த்து வைக்கிறதுக்கு சாதாரண விஷயம். இந்த ஏழை எளிய மக்கள் உங்களோட சண்டை போடணுன்றதுக்கு வரல, வேலை கேட்டு வந்தவங்க. இந்த பிரச்சனையை முடிக்கணும், இவங்க எல்லாருக்கும் சென்னை மாநகராட்சியில வேலை கொடுக்கணும் அப்படின்ற கோரிக்கையை உழைப்போர் உரிமைக்கு சார்பில் முன்வைக்கிறோம். ஊடகங்கள்ல துணை மேயர் அவர்கள் நாங்க வந்து பாரதி நல்ல நண்பர் வந்தா சந்திக்கிறதுக்கு ரெடியா இருக்கும்னு சொன்னாங்க. ரெடியா இருக்க சொன்னாரு. அவர்கிட்ட நாங்க தொடர்பு கொண்டு பேசணும். அவர் வந்து டெப்டி சிஎம்க்கு ஒரு மனு கொடுங்கன்னு சொன்னாங்க. நகராட்சி நிர்வாக அமைச்சருக்கு மனு கொடுங்கன்னு சொன்னாங்க. நகராட்சி நிர்வாக அமைச்சரை நான் நேரடியாக சந்திச்சு மனு கொடுத்தேன். 21ஆம் தேதி நான் ஊருக்கு போயிட்டு வந்தேன்னு பார்க்கலாம், பேசலாம், இந்த பிரச்சனை தீர்வு காணத்துக்கு பேசலாம்னு சொன்னாங்க. 21 வந்தது, இப்ப வரைக்கும் எங்களை கூப்பிட்டு பேசல. இந்த ஞாயிறு வந்து தலைமை செயலகத்துல எங்களை சம்பந்தப்பட்ட கூட்டம் நடந்திருக்கு, அமைச்சர் கலந்து நடந்திருக்காங்க. ஆனா நான் கேள்வியோட பிறகு அந்த கூட்டங்கள் சண்டையா நடந்து முடிஞ்சிருக்கு. ஒரு தரப்பு செய்யணும்னு ஒரு தரப்பு வேணான்னு சண்டையா நடந்தா முடிஞ்சிருக்கு. எந்த தரப்பு வேணும்னாங்க, எந்த தரப்பு செய்ய வேணான்றாங்க தகவலும் வெளியே வரல. இந்த ஜனங்களை வேலைக்குள்ள சேர்த்துக்கிறதுக்கு அடிச்சுக்கிறாங்க அப்படின்ற தகவல் மட்டும் எங்களுக்கு தெரியும். அமைச்சர்களுக்குள்ள ஒட்டுமொத்த ஒரே கருத்து இல்லாம எங்க ஜனங்களை நடுத்தரில் நிறுத்தலான்ற நடவடிக்கைகளை மட்டும் உள்ளாக்கி இருக்காங்க தெரியும். இந்த சூழல்ல தான் முதல்வர் அவர்கள் யார் எங்களுக்கு தடையா இருக்காங்களோ பின்னாடி நீங்க தான், நீங்க அமைச்சரா இருக்கட்டும் அதிகாரிகள் இருக்கட்டும், தீர்மானிக்கிற சக்தி வந்து துணை முதல்வர் முதல்வர் தான். தனியா வந்து அதிகாரிகள் தீர்மானிக்க முடியாது, தனியா அமைச்சர்கள் தீர்மானிக்க முடியாது. நீங்க தான் அவங்களோட ஹெட், நீங்க தான் அவங்களுக்கு தலைமை தாங்குறீங்க. அப்ப பிரச்சனை இருக்குன்னா எங்க ஜனங்களை எந்நேரமும் துன்புறுத்திட்டே இருப்பாங்கன்னா வேடிக்கை பார்த்துட்டே இருக்க போறீங்களா? நாங்க வந்தாச்சு, எங்க ஜனம்லாம் வீட்டை விட்டு வந்தாச்சு. ஒரே ட்ரெஸ் தான், காலையில போட்டவங்கலாம் ஒரே ட்ரெஸ் தான் இங்க இருக்காங்க. அது பெண்கள் இருக்காங்க, குறிப்பா பெண்கள் இருக்காங்க. எல்லா மண்டலத்தையும் கழிப்பறை வசதி முறையா கிடையாது, கழிப்பறை வசதி முறையா கிடையாது. அங்க காவல்துறையோட சண்டை நடக்கிறதும் அவங்களோட சாப்பாடு கொடுக்கறது லேட்டா இருக்கிறதும் பல்வேறு சிக்கல்களுக்குள்ளதான் இருக்காங்க. நேத்து கூட நீங்க எல்லாரும் பார்த்துருக்கலாம், கழுத்தை பிடிச்சி தள்ளி வண்டியில ஏத்தனதான் நடந்திருக்கு நேத்து. எங்களுக்கு என்னன்னா, நாங்க தொடர்ந்து இந்த பிரச்சனையை நீடிக்க வைக்கணுன்றதுக்காக நடக்கல, எங்க கோரிக்கை அரசாங்கம் ஏத்துக்கணுன்றதுக்காக நாங்க நிக்கிறோம். பட் அதே நேரத்துல நீங்க தொடர்றீங்கன்னு சொன்னா எங்க மக்கள் கண்டிப்பா இது ரெண்டாவது நாள் தினைக்கும் தொடரும். புத்தாண்டுலயும் இந்த போராட்டம் நம்பிக்கையா கம்பீரமா தொடரும். இல்ல நாங்க நீதிமன்றத்துக்கு எடுத்துட்டு போற மாதிரி இல்ல, நீதிமன்றத்துல நீதி கேட்க போற மாதிரி நாங்க இல்ல, மக்கள் மன்றத்துக்கிட்ட நாங்க விட்டுறோம். நாங்க தான் சொல்றோம், இப்ப நீதிமன்றத்துல போய் கேட்கறோம், எல்லாரும் ரிலீஸ் ஆகுங்கன்னு சொல்ல போறாங்க. நாங்களே ரிலீஸ் ரெடி இல்லையே. நாங்க ரிலீஸ்க்கு ரெடின்னா தான் நாங்க நீதிமன்றத்துக்கு போனோம். எதுக்கு இங்கேயே உட்கார விட்டோம், உள்ளே இருக்கட்டும். நைட்டுக்கு மேல என்ன பண்ணுவாங்கன்னா எல்லா தூக்கினது நைட்டு நைட்டா ஒரு 12 1 மணிக்கு இங்கேருந்து பிடிச்சி போய் நடு ரோட்ல 2 மணிக்கு விட போறாங்க. அதான் நடக்கும். யாரும் வெளியே போக மாட்டாங்க சொன்னா நைட்டு தூக்கின்னு போய் பிடிச்சிட்டு போய் நடு ரோட்ல 2 மணிக்கு விடுறதுன்னு செய்ய போறாங்க. நீ நடு ரோட்ல விட்டாலும் எங்க விட்டாலும் ஜனங்க இருப்பாங்க.
நீ ஒரு வேளை சிறை கூட்டு போனா சந்தோஷமா மகிழ்ச்சியா ஜெயிலுக்கு போறதுக்கு ரெடியா இருக்காங்க. ஒண்ணு யாரும் பயந்து கவலைப்பட்டு ஐயா சாமி கை கட்டலாம் யாரும் இருக்க போறது இல்ல. ஜெயில போடுங்க, ஜெயில போட்டாலும் யாரும் பெயில் எடுக்க போறது இல்ல. பெயில் வாங்க கூடாதுன்றதுல தொழிலாளிங்க ரெடியா தான். எங்களுக்கு பதில் சொல்லிட்டோம். நாங்க வேற எதுவும் சட்டவிரோதமானது எதுவும் கேட்கல, யாரோட சொத்துல பங்கும் கேட்கல, பில்டிங்ல பங்கு கேட்கல. எங்க செஞ்ச வேலையை கொடுங்க, எங்க ஜனம் கேட்கறாங்க. இது என்னங்க? இது என்ன இந்த ஜனநாயக நாட்டுல முதல்வர் சொன்னதை கேட்டது குத்தமா? இல்ல 13 நாள் வாசல்ல அமைதியா நின்னு எங்களுக்கு வேலை கொடுங்கன்னு கேட்டது குத்தமா? என்ன செஞ்சுட்டாங்க எங்க பெண்கள்? அவங்ககிட்ட ஏதாவது ஆயுதம் இருக்கா? துப்பாக்கி இருக்கா? குண்டு இருக்கா? இல்ல வேற என்ன என்ன இருக்கு? சாதாரண ஜனம் தானே. எங்களை கூப்பிட்டு பேசுறானே, எங்க சங்க நாங்க பேச ரெடியா இருக்கோமே. நீ யாரை கூப்பிட்டு பேசணும்னு சொல்லுங்க. எங்க தொழிலாளி வச்சு பேச நாங்க பேச ரெடியா இருக்கோம். எங்களுக்கு பிரச்சனை முடிஞ்சா போதும், நாங்க தீர்வு காண தயார்ன்றதுல இருக்கோம். எல்லா அரங்கத்தையும் கூப்பிட முடியும், எங்களை கூப்பிட முடியாதா? நான் கேட்கிறேன், எல்லா சங்கத்தையும் கூப்பிட்டு பேச முடியும், எங்க கூப்பிட்டு பேச முடியாது? அப்ப என்ன அர்த்தம்? அப்ப தூய்மை பணியாளர்ன்றது உங்களுக்கு என்ன கண்ணுக்கு தெரியுறாங்க? இவங்க வர சமூக பின்புலம் உங்களுக்கு பிரச்சனையா இருக்குதா? இல்ல உங்களை ஏத்து போராடிட்டாங்கன்ற கோவம் இருக்குதா? என்ன நினைப்புல இருந்து செய்யறீங்க? அதனாலதான் நாங்க திருப்பி சொல்றோம், விட்டாலும் போராட்டம் தொடரும். நீங்க சிறையில வைங்க, இல்ல சென்னை மாநகராட்சியில வேலை வைங்க. இதுதான் எங்களோட இப்போதைய ஒரே கோரிக்கை. ராம்கீழ வேலை குத்தத்தின் அடிப்படையில் 2500 கோடி, அடுத்து 4-8 கான்ட்ராக்ட் 4000 கோடி, அடுத்து 7வது மண்டலம் கான்ட்ராக்ட் விட்டா 3000 கோடி. இந்த கோடிகள்லாம் கைமாறினா என்ன பணம் கைமாறுன்றது ஊருக்கே வெளிச்சம். எங்களை பொறுத்த வரைக்கும் நீங்க பணத்துக்காக கைமாறி நின்னா கூட நாங்க எங்களுடைய தொடர் நடவடிக்கை எங்க சென்னை மாநகராட்சிக்குள்ள வேலைன்றது நாங்க உறுதியாக தான்.